இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். ஒரு மனிதன் தன் ஜீவனை மீட்கும்படிக்கு என்னத்தை கொடுப்பான்? புஸ்தகம் மாற்கு 8ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. சில சமயங்களில் தேவன் உங்களை அழைத்துள்ள உங்களுடைய ஸ்தானத்தை வகிப்பதற்காக இவ்வுலகில் உங்களுக்கு அருமையாயுள்ள எல்லாவற்றிலிருந்தும் நீங்கள் வேறு பிரிந்து வர வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். சில சமயங்களில் இவ்வுலகில் உங்களுக்கு மிகவும் அருமையானவரோடும் கூட கரங்களை குலுக்கி விடைபெற்று தேவன் உங்களை அழைத்திருக்கிற அந்த ஸ்தானத்தை கிறிஸ்துவுக்குள் வகிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். ஒரு கால் அது அருமையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு குமாரத்தியாகவோ அல்லது குமாரனாகவோ அல்லது வேறு யாராகவோ இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார். உங்களை அவர் வேறு இடத்தில் நிறுத்துகிறார். ஏனெனில் அது அவருடைய வழியாயுள்ளது. கிரயம் என்னவாயிருந்தாலும் உங்கள் மனதை புதிதாக்குவதனால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி செய்கிறார். நம்முடைய மீட்பு ஒரு மலிவான காரியமாயிருக்கவில்லை. அது தேவனுடைய குமாரன் நமக்காக மரிக்க வேண்டியதாயிருந்தது. இல்லையென்றால் விலையேற பெற்ற பொருட்களை பெற விலையேற்ற பெற்ற கிரயத்தை செலுத்த வேண்டும்.